அன்பர்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது ஒரு ஜாதகத்தை எழுதி முழுமைப்படுத்திய பிறகு அந்த ஜாதகத்தில் குறிக்கப்பட்டுள்ள, அதாவது எழுதப்பட்டுள்ள அந்த லக்கணம் சரிதானா, சரியாக அந்த லக்கணத்தை அந்த ஜாதகத்தில் நாம் குறிப்பிட்டுள்ளோமா என்பதை ஒரு சுலப வழியில் எவ்வாறு கண்டுபிடிப்பது என்பதை பற்றிய ஒரு வழிமுறையை தான் உங்களுக்கு நான் இப்பொழுது சொல்ல இருக்கின்றேன். பொதுவாக ஒரு ஜாதகம் கணிப்பதற்கு தேவையானவை அந்த ஜாதகர் பிறந்த ஊர், அந்த ஜாதகர் பிறந்த நாள், அந்த ஜாதகர் பிறந்த நேரம், இவற்றை வைத்து கணக்கிடுகிறோம். முதலாவதாக உதயாதி நாளிகையை காண்கின்றோம். அடுத்து லக்கணம், அடுத்து லக்கணம் நின்ற நட்சத்திர பாதம், அடுத்து ஆதியந்த பரம நாளிகை, சந்திரன் நின்ற நட்சத்திர பாதம், சந்திரன் நின்ற ராசி, தசா இருப்பு, கிரக பாதாசாரம், ராசி கட்டம், நவாம்ச கட்டம், திரேகான கட்டம், இப்படி இந்த ஜாதகத்தை நாம் எழுதி ஒரு முழுமைப்படுத்துகின்றோம். எல்லாம் எழுதி ஜாதக கட்டத்தில் முழுமைப்படுத்திய பிறகு அந்த ஜாதகம், அந்த லக்கணம் சரியாக அமைந்திருக்கிறதா என்பதை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த லக்கணம் சரியாக அமையாமல் சற்று மாறிவிட்டால் அந்த ஜாதகருக்கு சொல்லக்கூடிய பலாபலன்கள் எல்லாமே மாறுதலாகிவிடும். ஆகவே இதை சரியாக அனைவரும் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு ஜாதக கட்டத்தில் இந்த லக்கணத்தை சரியாக குறிப்பிட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இப்பொழுது இதை நான் சொல்ல இருக்கின்றேன். உதாரணமாக ஒரு ஜாதகர் வைகாசி மாதம் பதினாலாம் தேதி காலை பத்து ஐந்துக்கு பிறந்திருக்கிறார் என்றால் அன்று சூரிய உதயம் ஆறு நான்கு ஆறு மணி நான்கு நிமிடம் என்று வைத்துக்கொண்டால் அவருக்கான அன்றைய உதயாதி நாளிகை பத்து நாளிகை ஒரு வினாளிகை வரும். இந்த பத்து நாளிகை ஒரு வினாளிகையை ஆறால் பெருக்க வேண்டும். அவ்வாறு ஆறால் பெருக்கி வந்த அந்த தொகையை ஜாதகர் பிறந்த வைகாசி மாதம் அந்த தமிழ் தேதி பதினாலு என்பதை அதனுடன் கூட்ட வேண்டும். அவ்வாறு கூட்டிய அந்த தொகையை முப்பதால் வகுக்க வேண்டும். முப்பதால் வகுக்கும் பொழுது ஈவு தொகை ரெண்டு புள்ளி நான்கு ஆறு எட்டு ஆறு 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 ஏழு இப்படி வரும். அப்போ ரெண்டையும் தாண்டி ஈவுத்தொகை மூன்று என்று வைத்துக்கொள்ளலாம். இதை ஜாதக கட்டத்தில் எப்படி தெரிந்து கொள்வது? அப்படி என்றால் ஜாதகர் பிறந்த மாதம் வைகாசி மாதம். வைகாசி மாதம் சூரியன் ராசி கட்டத்தில் ரிஷபத்தில் இருக்கும். ரிஷபத்தில் இருக்கும் அந்த சூரியனை தொட்டு மூன்றாவது கட்டத்தில் லக்கணம் அமையும். அப்படி என்றால் ரிஷபம் ஒன்று, மிதுனம் இரண்டு, கடகம் மூன்று. அப்போ கடகத்தில் இந்த லக்கணம் அமையும். இதுவே சரியான ஒரு முறை. ஆகவே இந்த லக்கணம் அமைக்கும் முறையை எல்லோரும் தெரிந்து கொண்டு சரிதானா என்பதை நான் சொன்ன வழிமுறையில் கணக்கிட்டு பார்த்தீர்களே ஆனால் ஜாதகத்தில் எந்தவித லக்கண சம்பந்தப்பட்ட எந்தவித குழப்பமும் வராது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இது அனைவருக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதை பயன்படுத்தி அனைவரும் பயன்படுமாறு பயன்பெறுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.